நல்லூர் பிரதேச சபைக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. முல்லைத்தீவு கடலில் மாயமான கடற்றொழிலாளர் தொடர்பில் கிடைக்கப்பெற்றுள்ள தகவல். சுகாதார சீர்கேட்டுடன் காணப்பட்ட பல கடைகள், நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி விலகல். மலையக மக்களின் காணி மற்றும் வீட்டுரிமைக்கான அமைதி வழி போராட்டம் தொடரும் என்கிறார் ஜீவன் தொண்டமான். கழிவுப் பொருட்களுக்கு தீ வைத்த யாழ் மாநகர சபையினர், யாழ்ப்பாண மக்கள் பெரும் அவதி. நாட்டு மக்களுக்கு மத்திய வங்கி விடுத்துள்ள எச்சரிக்கை. நாமலை கொலை செய்ய காத்திருந்தேன் என்றார் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன். செம்மணி மனித புதைகுழி அவலம், பிரித்தானிய அரசிடம் விடுக்கப்பட்டுள்ள முக்கியமான கோரிக்கை. வடக்கில் காணி அபகரிப்பு சதி, அரசுக்கு தொடர் அழுத்தம் கொடுக்கும் எம் இ சுமந்திரன். காரைக்கால் சிவன் கோயிலுக்கு அருகாமையில் நல்லூர் பிரதேச சபையால் கொட்டப்படும் திண்மக் கழிவுகள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என நீதிமன்றத்தால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் குப்பை சேமிக்கும் இடத்தில் மருத்துவ, இலத்திரனியல், ரசாயன, பொலித்தீன், பிளாஸ்டிக் உள்ளிட்ட கழிவுகளை தரம் பிரிக்காமல் பல ஆண்டுகள் தொடர்ச்சியாக கொட்டப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக அந்த பகுதி மக்கள் சுத்தமான காற்றை சுவாசிக்க முடியாமல், துர்நாற்றம் வீசியும் நிலத்தடி நீரை சுத்தமாக குடிக்க முடியாமலும் நிம்மதியாக உறங்க முடியாமலும் வசிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனினும் இதுவரையில் காத்திரமான முடிவு எடுக்கப்பட முடியாத நிலையில் ஒரு வாரத்திற்கு முதல் அப்பகுதி திண்மக் கழிவுகள் அடையாளம் தெரியாதவரால் எரியூட்டப்பட்ட நிலையில் மாவட்ட செயலகத்தின் முன்பாக ஊர் மக்கள் சமூக செயற்பாட்டாளர்களால் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு அரசு அதிபரிடம் மனு கையளிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை சட்டத்தரணி நவநீதனால் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து மேற்படி பிரச்சினை ஒரு பொது தொல்லையாகவும் சூழல் மாசடையக்கூடிய வகையில் காணப்படுகின்றமை தொடர்பில் வாதம் ஒன்று முன்வைக்கப்பட்டது. விசாரணையை யாழ்ப்பாண நீதவான் லெனின்குமார் முன்னெடுத்த நிலையில் குப்பைகள் கொட்டக்கூடாது என்றும் அங்கிருக்கும் குப்பைகளை பிறிதொரு இடத்துக்கு அகற்றப்பட வேண்டும் என்றும் அதிரடி தடை உத்தரவு பிறப்பித்துள்ளார். முல்லைத்தீவு தீர்த்தக்கரை கடலில் கடற்றொழிலுக்கு சென்ற கடற்றொழிலாளர்கள் மாயமான நிலையில் இரண்டாவது நாளாக தேடும் பணியில் ஒரு தொகுதி வலைகள் மீட்கப்பட்டுள்ளன. நேற்று அதிகாலை முல்லைத்தீவு கள்ளப்பாடு தீர்த்தக்கரை பகுதியில் கடற்றொழிலுக்கு சென்றபோது படகு ஒன்று நடுக்கடலில் தனியாக யாருமற்ற நிலையில் மிதந்து வந்தது. இந்நிலையில் படகில் குறித்த நபரின் சரம் காணப்பட்டது. அத்துடன் இரத்தக்கரையும் காணப்பட்டது. அதனையடுத்து கடற்றொழிலுக்கு சென்றவர் காணாமல் போன நிலையில் குறித்த கடற்றொழிலாளரை எட்டு படகுகளில் தேடும் பணியில் ஈடுபட்ட நிலையில் கடற்றொழிலாளர் தொடர்பான தகவல் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் நேற்று அதிகாலை முப்பதற்கும் மேற்பட்ட படகுகளில் பிற்பகல் இரண்டு முப்பது மட்டும் தேடுதல் நடவடிக்கை ஈடுபட்டது. இத்தேடுதல் நடவடிக்கையில் காணாமல் போன கடற்றொழிலாளரின் ஒரு தொகுதி வலையொன்று மீட்கப்பட்டுள்ளது. படகில் காணப்பட்ட இரத்தக்கரையை தடயவியல் போலீசார் பரிசோதனை செய்து அந்த இரத்தம் மனித இரத்தம் என்று உறுதிப்படுத்தியுள்ளதாக காணாமல் போன தொழிலாளியின் சகோதரன் தெரிவித்தார். முல்லைத்தீவு கடலில் கடற்றொழிலாளர்கள் பாரம்பரிய வலைகளை பயன்படுத்தி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுக்கும் சட்டவிரோத வலைகளை பயன்படுத்தும் கடல் தொழிலாளர்களுக்கும் இடையில் கடந்த காலங்களில் பிரச்சனைகள் இடம்பெற்று வருகின்றன.
சட்டவிரோத வலைகளை பயன்படுத்துவோரை தடை செய்து அவர்களை கைது செய்யக்கோரி ஏனைய கடற்றொழிலாளர்கள் பல சந்தர்ப்பங்களில் எதிர்ப்பு தெரிவித்தும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியும் திணைக்கள அதிகாரிகளுக்கு மனு கொடுத்தும் வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உடையார்கட்டு பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் காலாவதியான பொருட்கள் விற்பனை செய்த உரிமையாளர்களுக்கு சுமார் நாற்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்ட சம்பவம் நேற்று பதிவாகியது. புதுக்குடியிருப்பு சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்குட்பட்ட உடையார்கட்டு பகுதி, புதுக்குடியிருப்பு மற்றும் வள்ளிபுரம் பகுதியில் அமைந்துள்ள பிரபல விற்பனை நிலையங்கள் மீது திடீர் சோதனை ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அத்துடன் மருத்துவ சான்றிதழ் இல்லாமை, உணவு வளாகங்கள், தொப்பி ஏப்ரன் இல்லாமை, முகச்சவரம் செய்யாமை, தண்ணி பகுப்பாய்வு சான்றிதழ் இன்மை, கழிவு தொட்டியின்மை, அனுமதி பெறப்படாமல் இயங்கிய விற்பனை நிலையம் உரிமையாளர்களுக்கு எதிராக நேற்று மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் உடையார்கட்டு பொது சுகாதார பரிசோதகர் பிரதாசால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் குறித்த வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதன்பொழுது உரிமையாளர்களை குற்றவாளியாக இனங்கண்ட நீதிமன்றம் நாற்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதித்துள்ளதோடு கடுமையான எச்சரிக்கையும் வழங்கப்பட்டது. குறித்த சோதனை நடவடிக்கையில் உடையார்கட்டு பொது சுகாதார பரிசோதகர் பிரதாஸ், வள்ளிபுரம் பொது சுகாதார பரிசோதகர் ரோய்சன் ரோய் ஆகியோர் இணைந்து மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கர்ஷன சூரியபெரும பதவி விலகியுள்ளார். இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்பட்ட கலாநிதி கர்ஷன சூரியபெரும தன்னுடைய உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவதாக நாடாளுமன்ற செயலாளர் அலுவலகம் அறிவித்துள்ளது. ஜூன் இருபதாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும் வகையில் அவர் ராஜினாமா செய்துள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகிய கர்ஷன சூரியபெரும நிதி மற்றும் திட்டமிடல் ஒழுங்கமைப்பு துறையில் துணை அமைச்சராக கடமையாற்றினார். இந்த பதவி விலகல் நாடாளுமன்ற செயலாளர் குஷானி ரோகணதீரவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தற்போது அவரின் இடத்திற்கு வெற்றிடம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலையக மக்களின் காணி உரிமைக்கான இயக்கத்தின் ஏற்பாட்டில் இன்று ஹட்டன் நகரில் காலை பத்து மணிக்கு நடைபெறவிருந்த அமைதி வழி போராட்டத்துக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முழுமையான ஆதரவை வழங்கும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், மலையக மக்களின் விடுதலைக்கு காணி உரிமை என்பது அடிப்படையான ஒன்றாகும். காணி உரிமைதான் நமது மக்களை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும். எனவே இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் காணி உரிமைக்கு முக்கியத்துவம் வழங்கி செயற்பட்டு வருகின்றமை அனைவரும் அறிந்த விடயம். அந்த வகையில் நான் நாடாளுமன்ற உறுப்பினராகிய நாள் முதல் தொடர்ச்சியாக பல்வேறு முறை இந்த மக்களின் காணி உரிமைக்காக நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்துக்கு வெளியிலும் பலமாக குரல் கொடுத்து வருகிறேன். இந்த போராட்டம் கடைசி மலையக தமிழருக்கும் காணி உரிமை கிடைக்கும் வரை தொடரும். காணி உரிமை தொடர்பில் நான் அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் இரண்டு அமைச்சரவை பத்திரங்களை சமர்ப்பித்தேன். மலையக மக்களின் காணி தொடர்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசோடு இணைந்து செயற்படுகின்ற அனைத்து சக்திகளையும் இணைத்துக் கொண்டு காணி உரிமை கோஷத்தை இந்த நாடு கேட்கும் அளவுக்கு கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் மலையக சமூகத்துக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே நாளை நடைபெறவிருக்கின்ற காணி உரிமை தொடர்பான அமைதி வழி போராட்டத்துக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் சார்பில் முழுமையான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்குவோம் என ஜீவன் தொண்டமான் குறிப்பிட்டுள்ளார்.
மானிப்பாய் பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட கல்லுண்டாய் பகுதியில் யாழ்ப்பாண மாநகர சபையினர் கழிவுப் பொருட்களை சேகரித்து வருகின்றனர். குறித்த கழிவு சேகரிக்கும் பகுதிக்கு தொடர்ச்சியாக தீ வைத்து வருவதால் வீதியால் செல்லும் பயணிகளும் அண்டியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களும் பல இன்னல்களை எதிர்நோக்கி வருகின்றனர். அந்த வகையில் இன்றைய தினம் குப்பை மேட்டுக்கு தீ வைத்துள்ள சம்பவம் மூலமாக புகை வீதியெங்கும் பரவியதால் வீதியால் செல்லும் மக்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கினர். மாநகர சபையினுடைய இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்பில் பல தடவைகள் செய்திகள் வெளியாகிய போதும் அவர்கள் தொடர்ச்சியாக இவ்வாறு செயற்பட்டு வருவது மக்களை பற்றிய அக்கறையின்மையை எடுத்துக்காட்டுவதாக அங்கு வசிக்கும் மக்கள் பலரும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். வெளிநாட்டு சொத்துக்களை கொள்வனவு செய்வதற்காக மேற்கொள்ளப்படும் முதலீட்டு விளம்பரங்கள் தொடர்பில் இலங்கை மத்திய வங்கி அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. இலங்கையில் வாழும் மக்கள் வெளிநாட்டு அசையா சொத்தில் முதலீடுகளை ஊக்குவிக்கின்ற விளம்பரங்கள் அண்மை காலமாக அச்சு மற்றும் சமூக ஊடகங்களில் வெளியிடப்படுவதை இலங்கை மத்திய வங்கி அவதானத்தில் கொண்டுள்ளது. அத்தகைய முதலீடுகளுக்கான வெளிநாட்டு நிதியிடலை பெறுவதற்கான வழிகாட்டலையும் இந்த விளம்பரங்கள் வழங்குகின்றன. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டின் பன்னிரெண்டாம் இலக்க வெளிநாட்டு செலவாணி சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட ஒழுங்கு விதிகளினதும் கட்டளைகளதும் பிரகாரம் வெளிநாட்டு சொத்துக்களை கொள்வனவு செய்யும் போது சில விடயங்களில் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டும். அத்துடன் அதிகாரம் அளிக்கப்படாத வெளிநாட்டு செலவாணி கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபடுவோருக்கு எதிராக வெளிநாட்டு செலவாணி சட்டத்தின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வெளிநாட்டு செலவாணி கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபடுவோர் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயங்கள் தொடர்பில் மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் தன்னுடைய அப்பாவை கொலை செய்த நாமல் ராஜபக்சவை கொலை செய்ய நினைத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் அவர் கருத்து வெளியிட்ட போது இவ்வாறு தெரிவித்தார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், என்னுடைய அப்பாவை கொலை செய்த நாமல் ராஜபக்சவை நான் கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு காலத்தில் நினைத்தேன். இன்று போய் அவரோடு அழகாக கதைத்தேன். அந்தளவு பகை என்னுடைய இதயத்தில் இருந்தது. நான் சிறுவயதாக இருந்தபோது சிங்கள மக்கள் என்பவர்கள் பேய் போல என்று கூறினார்கள். சிங்களவர்கள் ஏனைய மக்களின் வயிற்றை பிளந்து சாப்பிடுவோர் என்று கூறினார்கள். அந்த காலத்தில் சிங்களவர்களை கண்டதுமில்லை, சிங்களமும் தெரியாது, அவர்களோடு நாங்கள் பழகியதுமில்லை. அதனால் சிங்களவர்கள் தவறானவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தோம். சிங்களவர்களிடம் தமிழர்கள் எல்லோரும் புலிகள் என்று கூறியிருந்தார்கள். இப்போது இது அத்தனையும் முழுமையாக மாற்றியுள்ளோம் என அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்தார். யாழ் செம்மணி பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்ட எச்சங்கள் குறித்து முழுமையான விசாரணைக்கு ஆதரவளிக்குமாறு பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் பிரித்தானிய அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை இட்டு அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மூன்று குழந்தைகளின் உடல்கள் உட்பட செம்மணியில் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி இலங்கை தமிழர்கள் மீது அரசு ஆதரவுடன் நடத்தப்பட்ட அட்டூழியங்களை ஒரு பேரழிவு தரும் நினைவூட்டலாகும். இந்த கொடூரமான அட்டூழியத்துக்கு சர்வதேச பங்காளிகளுடன் சேர்ந்து முழுமையான விசாரணைக்கு பிரிட்டன் அரசாங்கத்தை ஆதரிக்குமாறு வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமுக்கு கடிதம் எழுதியுள்ளார். செம்மணி சித்துப்பாத்தி புதைகுழி அகழ்வில் மொத்தம் பத்தொன்பது மனித எலும்பு கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி இம்மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளது.
வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பில் வர்த்தமானி அறிவித்தல் குறித்து அரசின் முடிவை அறிவிப்பதற்கு அரசாங்கம் தயங்குவது ஏன் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் கேள்வி எழுப்பினார். இதுபற்றி தன்னுடைய உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் அவர் பதிவொன்றை இட்டுள்ளார். வடக்கில் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஏக்கர் காணிகளுக்கான தமது உரித்தை நிரூபிக்குமாறு காணி நிர்ணய சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் இருபத்தெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானியின் பிரகாரம் காணி உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இம்மாதம் இருபத்தெட்டாம் தேதியுடன் முடிவடைகிறது. அந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் எதிர்ப்பை வெளிப்படுத்தி சட்ட மறுப்பு போராட்டத்தை நடத்துவது குறித்து நாம் வழங்கிய காலக்கெடு முடிவடைவதற்கு ஒரு நாள் இருக்கையில் அதை மீளப்பெறப்போவதாக கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அரசு அறிவித்தது. அந்த வாக்குறுதி உடனடியாக நிறைவேற்றப்படும் என நாம் எதிர்பார்த்தோம். ஆனால் இரண்டு வாரங்கள் கடந்துள்ள நிலையில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் ரத்து செய்யப்படாதன் காரணமாக அது குறித்து கடந்த பனிரெண்டாம் தேதி உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் வழக்கு தாக்கல் செய்தேன். கடந்த செவ்வாய் இந்த வழக்கை ஆதரிப்பதற்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அமைச்சரவையில் அறிவுறுத்தல் பெறுவதற்கு சட்டம் அதிபர் இன்று வரை கால அவகாசம் கோரியிருந்தார். அதையடுத்து வெள்ளிக்கிழமை வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அரசின் முடிவை அறிவிப்பதற்கு எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை மீண்டும் கால அவகாசம் கோரியிருக்கிறார். இது மேற்படி வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டிருக்கும் காலக்கெடு முடிவடைவதற்கு ஒரு நாள் அவகாசத்தை மாத்திரமே கொண்டுள்ளது. இதனிடையே நிதியமைச்சன் செயலாளராக கலாநிதி ஹர்ஷன சூரியப்பெரும நியமிக்கப்படுவார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவ்வாறென்றால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் தாம் தீர்மானித்திருப்பதாக கூறியதை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் தயங்குவது ஏன் என்ற கேள்வியையும் எம் ஏ சுமந்திரன் எழுப்பியுள்ளார்.